சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
பேர் ராஜா. நான் வந்து ரொம்ப மாடு மெரிச்சு அடிபட்டு போய் சேலம் ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிச்சு. சிவா மருத்துவமனை சொன்னாங்க. சாப்பிட முடியாது, ஏஞ்சி நடக்க முடியாது, ஆள் தூக்கி தான் உட்கார வைக்கணும், நடக்க தான் வைக்கணும், சாப்பாடு ஊட்டணும். அப்புறம் இங்கே வந்து காமிச்ச பிறகு மருந்து மாத்திரை கொடுத்த பிறகு உட்காரத்து போகிறது வாங்கி கொடுத்தா ஆள் பிடிச்சி தான் செய்யணும். இங்கே வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு நானும் அப்படியே கொஞ்சம் நடக்க, சாப்பாடை கூட ஊட்டுறது நானும் அப்படியே அள்ளி சாப்பிட. கழுத்து இங்கே வரதுக்கு முன்னாடி திருப்ப முடியாது தான் இருந்தது. இங்கே வந்த பிறகு இப்படி இப்படியெல்லாம் திருப்பலாம். இப்போ வந்து கழுத்தெல்லாம் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக வருது, இப்படி இப்படி வருது. முன்ன வந்து தூக்கி தான் விடணும், உட்கார ஆள் வச்சு தான் உட்கார வைக்கணும், ஆள் பிடிச்சி தான் நடக்க வைக்கணும்.
ம்.
இந்த அளவு தான் திரும்ப முடியுது. கழுத்தெல்லாம் கொஞ்சம் குனிய முடியுது. இப்போ முன்னாடி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வந்து போய் மாத்திரை சாப்பிட்டு தூக்கம் கொஞ்சம் வருது. இப்போ சட்டெல்லாம் இப்போ நானாக தான் போட்டுக்கிறேன். நடக்கிறது கொஞ்சம் பொறுமையாக அப்படி நடப்பேன்.
ஆ.
காலையில் எழுஞ்சி நடந்தோம்னா கொஞ்சம் எப்படி வருது. இப்போ வந்து எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன்.
சரி.
இப்போ இதெல்லாம் மடக்க முடியுது, நெட்டிலாம் வாங்குது. இப்போ வந்து தூக்கம்லாம் வந்து ஃப்ரீயாக தூங்குதுன்னு வச்சு நல்லா. நன்றி கனிமொழி அம்மாவுக்கு நன்றி, வணக்கம்.
சிவ மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
இலவச சேவை செய்கிறதுக்கு நிறைய பாராட்டுகள் வந்துகிட்ருக்கு. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இலவச மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கும் திருமதி டாக்டர் கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
200க்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றாங்க. அவங்க அனைவருக்கும் இலவச மருந்துகள் மட்டும் இல்லாமல் இலவச மருத்துவ ஆலோசனையும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். சிவ மருத்துவமனையோட இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.